ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு மொறுமொறுப்பான potato fry எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். potato fry செய்யறதுக்கு 4 மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு மேல் பகுதி எடுத்து இது மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். இந்த பொட்டேட்டோவை நமக்கு தேவையான அளவு மீடியம் சைஸில் குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ண உருளைக்கிழங்கை ஒரு 5 நிமிஷம் தண்ணியில் போட்டு நல்லா கழுவி எடுத்துட்டோம்னா அது மேல் பகுதியில் இருக்க ஸ்டார்ச் எல்லாமே போயிடும். அது மாதிரி வாஷ் பண்ணும்போது நமக்கு நல்லா மொறுமொறுப்பான உருளைக்கிழங்கு ஃப்ரை கிடைக்கும். ஒரு அடிகனமான வாணல், அப்படி இல்லைன்னா இரும்பு வாணல் எடுத்து நம்ம potato fry செய்யும்போது நமக்கு நல்ல மொறு மொறுன்னு அடி பிடிக்காமல் கிடைக்கும். நான் வந்து ஒரு அடிகனமான வாணல் எடுத்திருக்கேன். அதில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துருக்கேன். கடுகு நல்லா பொரிஞ்சதும் நம்ம அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். சீரகம் நல்லா பொரிஞ்சு வந்ததும் 2 சிட்டிகை பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். கடுகு, சீரகம், பெருங்காயம் எல்லாம் பொரிஞ்சு வந்ததும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பொட்டேட்டோ சேர்த்துக்கலாம். பொட்டேட்டோவை இது மாதிரி மீடியம் ஃப்ளேமில் நல்லா ஃப்ரை பண்ணணும். அப்போ தான் நமக்கு நல்லா மொறுமொறுப்பாக கிடைக்கும். இதுக்கு நம்ம தண்ணி விட போகிறது இல்லை. மீடியம் ஃப்ளேமில் வச்சு 2 நிமிஷத்துக்கு ஒரு தடவை நம்ம கலந்து விட்டோம்னா போதும். பச்சை வாசனை போகிற அளவுக்கு பொட்டேட்டோவை ஒரு நிமிஷம் இது மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது மாதிரி நல்லா வறுத்ததுக்கப்புறம் இதில் ஒரு ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். இது வந்து கலர் கொடுக்கும், உங்களுக்கு காரம் இருக்காது. அதனால் நம்ம வீட்டு மிளகாய்த்தூள், குழம்பு மிளகாய்த்தூள் இருக்கு இல்லையா, அது வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
நம்மள போட்டு நல்லா.
தண்ணி விடாமல் ஒரு நிமிஷத்துக்கு ஒரு தடவை இது மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டே இருந்தோம்னா நமக்கு பொட்டேட்டோ வெந்துடும். பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம திரும்ப ஒரு 2 நிமிஷம் நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். potato fry நல்லா ரெடி ஆயிடுச்சு. இந்த சிம்பிளான ஈஸியான potato fry தயிர் சாதம், லெமன் சாதம், சாம்பார் சாதம், அது மாதிரி எல்லா ரைஸோடையும் நமக்கு நல்லா செட் ஆகும்.